Mind blowing Vellore.
வணக்கம் வேலூர் மக்களே. வேலூரில் பிரசித்தி வாய்ந்த தேவி கருமாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. இதற்காக இங்கே வரும் பக்தர்களிடம் சில கேள்விகள் நாம் கேட்க போகிறோம். அதில் இந்த கோவிலை பற்றி சிறப்பம்சம் என்ன, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது, இந்த கோயிலுக்கு வருவதற்கு எந்தெந்த அவங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுதா என்பதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம், என் பேர் கதிரேசன். இந்த வேலூரை பொறுத்தவரையும் வேலூர் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊர். இந்த ஊரில் ஆன்மீகம் மட்டுமல்ல, இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்ட ஊர் வேலூர். அதே போல் ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா வேலூரை சுற்றி வேலூரில் ஒரு ஜலகண்டேஸ்வரர் ஆலயம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொற்கோவில், அந்த பக்கம் போனால் ரத்னகிரி முருகன், இப்படி போனால் வெட்டுவானம் எல்லையம்மன், விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர், அப்படி இந்த மாவட்டத்தை சுற்றியும் இந்த வேலூரை சுற்றியும் ஆன்மீக பூமியாகத்தான் இது திகழ்கிறது. இங்கே தான் பாலமுருகன் நிலைமை சுவாமிகள், தவிர்த்து பாலமுருகன் நிலைமை சுவாமிகள் இருக்காங்க, கலவை சச்சிதானந்த சுவாமிகள் இருக்காங்க, அருள் திரு சக்தியம்மா இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட ஆன்மீக பெரியோர்கள் வாழுகிற இந்த பூமி. ஆக இந்த ஊரில் ஒரு காலத்தில் வேலூரில் பார்த்தீங்கன்னா புஷ்ப பல்லக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா, இந்த மாவட்டமே திரண்டு இருக்கும். சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு நடைபெறுகிற அந்த புஷ்ப பல்லக்கில் வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற அவ்வளவு பேரும் கலந்து கொள்வார்கள். ஆனால் இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்ட நிலையில், பொருளாதார நிலை மாறிவிட்ட நிலையில் மக்கள் எல்லாம் போய் என்ன பண்ணும், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொருத்தரையும் இப்போ அந்த சித்திரை மாத விழாவை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. புஷ்ப பல்லக்கை விழா இல்லாமல் போச்சு. ஆனால் இன்றைக்கு வேலூர் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய திருவிழா என்று சொன்னால் அது இந்த தேவி கருமாரியம்மன் விழா தான். இங்கே இருக்கிற இந்த அம்மனுடைய விழா தான். ஆடி மாதம் நடைபெறுகிற விழா மூன்று நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறும். அந்த வெள்ளிக்கிழமையில ஒரு மிகப்பெரிய பாட்டு இசை கச்சேரி, அடுத்த மறுநாள் அம்மன் ஊர்வலம். அந்த நிகழ்ச்சியில் நம்முடைய ஒரு பொற்கோவில் தவ திரு சக்தி அம்மா அவர்கள், பாலமுருகன் சுவாமிகள் இவங்களெல்லாம் கலந்துக்கிட்டு, தவ திரு கலவை சச்சிதானந்த சுவாமி இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு அந்த விழாவை சிறப்பிப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரும் நாளான்னைக்கு பத்தாம் தேதி வேலூர்லேயே கும்பாபிஷேகம். இந்த இந்த அம்மனுடைய அருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலூரில் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், வேலூர் எல்லையில் தொடங்கி இந்த மாவட்ட எல்லையில் தொடங்கி வேலூர் நகரம் முழுதும் எந்த பக்கம் பார்த்தாலும் போஸ்டரும் பேனரும் தான் இருக்குது. இது என்னன்னா, இது யாரும் விழாக்காரர்களும் விழா குழுவினர்கள் செய்யலை, பொதுமக்களே செய்கிறாங்க. அப்போ இந்த விழாவை யார் கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால் வேலூர் ஒட்டுமொத்த வேலூர் பொதுமக்களே இந்த கருமாரியம்மன் கோவில் விழாவை கும்பாபிஷேகத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. இந்த கோவிலுடைய சக்தியை கேட்டீங்க. இந்த அம்மா வந்து அவர் நம்முடைய எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர், இந்த கோவிலுடைய அறங்காவலராக திகழ்கிறார். அவர் எப்பவுமே தன்னை அறங்காவலராகவோ அல்லது ஒரு தர்மகர்த்தாவாகவோ காட்டிக்கொண்டதில்லை. அவர் எப்பவுமே நான் தாங்க எங்கள் முதல் தொண்டன், அந்த அம்மாவுடைய ஊழியன் என்று தான் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார். அப்படி அவர் சொன்ன மாதிரி அவர் ஒரு சாதாரண ஒரு அரிசி கடை வச்சிருந்த ஒரு கார்த்தி இன்றைக்கு அவருடைய வளர்ச்சி அந்த கார்த்தி சவுண்ட் சர்வீஸில் அவர் சொல்லுவார், நான் அரிசி கடை வச்சு சைக்கிளுக்கு காற்றடிச்சு இப்படியெல்லாம் வளர்ந்தவன் என்று சொல், ஏழ்மையிலிருந்து வளர்ந்தவன் என்று சொல்வார். ஆனால் அந்த ஏழ்மையிலிருந்து அவரை உயர்த்தியது இந்த அம்மாவுடைய சக்தி தான். அவர் இதை தான் அவர் முழுமையாக நம்புகிறார். இது மட்டும்தான் அவருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்னாச்சு, தன்னுடைய தாயாகவே அவர் பாவித்து வாழ்ந்து வருவதால் இன்னைக்கு கார்த்தி சவுண்ட் சர்வீஸ் ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து பேபி ரெசிடென்சி, பேபி திருமண மண்டபம், இப்படி பல்வேறு நிலையில உயர்ந்து இருக்குதுன்னா அதற்கு காரணம் இந்த அம்மாவுடைய சக்தி தான். இது உதாரணம் அவர் தானே தவிர அதே மாதிரி ஆயிரக்கணக்கான பேரை சொல்லலாம். அப்படி இந்த அம்மா சக்தி பாலிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கருமாரி அம்மன் ஆலயம், அந்த கும்பாபிஷேகம், அந்த கும்பாபிஷேகத்தில் நாங்களும் கலந்து கொள்கிறோம் என்கிற ஒரு பெருமை எங்களுக்கு உண்டு. இந்த மண்ணிலே பிறந்தோம், பிறந்த அந்த வேலூர் மண்ணிலே இவ்வளவு சிறப்பாக இந்த கோயில் திருவிழாவிலே கலந்து கொள்கிறோம் என்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. நன்றி. அனைவரும் வாருங்கள். வணக்கம். நன்றி.